தற்பெருமை. தற்பெருமை என்பது பற்றிய ஒழுங்கற்ற பாராட்டு என்று விவரிக்கப்படலாம். இது இந்த பாவம் மற்ற பாவங்களை விட உயர்ந்தது. வீண் செயல்கள் அல்லது நம் தோற்றம், புத்திசாலித்தனம், உடைமைகள் போன்றவற்றை பற்றி பெருமை பேசுவதன் மூலம் தெளிவாக தெரியும். நமது மனத்தாழ்மையை அதிகப்படுத்துவதன் மூலம் நமது பெருமையை குறைக்கலாம். பணிவு என்பது குறைந்த சுயமரியாதை கொண்டிருப்பது அல்லது நமது பரிசுகள் மற்றும் திறன்களை புறக்கணிப்பது பற்றியது அல்ல. இது உண்மையை பற்றியது. கடவுள் யார், நாம் யார் என்பதை ஒப்புக்கொள்வது மற்றும் அவை நம்மை நம் வாழ்க்கையின் மையத்தில் வைப்பது.
எங்கள் குடும்பத்திலே ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்கிற நபர்களாக வாழ அருள்தாரும்.
கிறிஸ்து வழியாக நாம் தாராள மனப்பான்மையுடன் இருக்க அழைக்கப்படுகிறோம். நம் அண்டை வீட்டாரிடம் அன்பாக தாராள மனப்பான்மையுடன் கொடுக்க வேண்டும்.
கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். ஆண்டவரே, பேராசை வழியாக நான் செய்த எல்லா தவறுகளையும் மன்னித்தருளும். நீர் கொடுத்த கொடைகளில் நிறைவு பெற்று உமக்கு ஏற்றவர்களாக வாழ அருள்தாரும்.
சீற்றம் என்பது பழி வாங்குவதற்கான ஆசை என்று வலியுறுத்துகின்றது. அதாவது ஒவ்வொரு ஒருவருக்கு தீமை செய்ய பழிவாங்க விரும்புகிறது. விவிலியத்தில் சாந்தம் குணமுள்ளோர் குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் பூமியை பெறுவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. சீற்றத்தை சீற்றத்தை எதிர்க்க சிறந்த வழி சாந்தம்.
கரங்களை உயர்த்தி பிடிப்போம். ஆண்டவரே, கோபத்தின் வழியாக நான் ஏற்படுத்திய எல்லா பிளவுகளையும் தீய சக்திகளையும் எடுத்து போடும். நாங்கள் சீற்றத்திற்கு பதிலாக பொறுமையையும் அன்பையும் கடைபிடிக்க அருள்தாரும்.
பொறாமை. பொறாமை என்பது இன்னொருவரின் நல்வாழ்வை பார்த்து சோகமாக அல்லது துன்பப்படுவது. இது நிச்சயமாக சாத்தானின் பொய் மற்றும் நம்மை சிக்க வைக்கும் பாவத்தின் பொறி. எவ்வாறினும் நன்றியின் நற்பண்புகளை பயிற்சி செய்வதன் மூலம் மிக விரைவாக நம் மனநிலையை மாற்றி நம் வாழ்க்கையும் மேலே உள்ள கடவுள் நமக்கு கொடுத்த கொடைகளை எண்ணி நன்றி செலுத்துவோம்.
கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். இயேசுவே, பொறாமையின் வழியாக நான் ஏற்படுத்திய எல்லா தீமைகளையும் ஆசீர்வதித்து அது நான் நன்மை ஏற்படுத்துகிற நிகழ்வாக மாற்றிக்கொள்ள,
இயேசுவே, பொறாமையின் வழியாக நான் ஏற்படுத்திய எல்லா தீமைகளையும் ஆசிர்வதித்து அதை நான் நன்மை ஏற்படுத்துகிற
மற்றவர்களின் வளர்ச்சியில் மகிழ்ச்சி கொள்ள அருள்தாரும்.
மற்றவர்கள் வளர்ச்சியில் மகிழ்ச்சி கொள்ள அருள் தாரும்.
பெருந்தீனி. ஒரு சுவையான உணவில் இன்பம் கிடைப்பது மோசமானதல்ல என்றாலும் புனித அல்போன்ஸ் லெகோரி கூறுகிறார், மிருகங்கள் போல சாப்பிடுவதும் ஒரு குறைபாடு. நிதானத்தின் நற்பண்புகளை இந்த பாவத்தை தோற்கடிக்கப்படுகிறது.
கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். ஆண்டவரே, நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து இறைவனின் அருளை பெற்றுத் தந்தவரே, இந்த நாற்பது நாட்களாக நாங்களும் ஜெபத்திலும் தபத்திலும் குறிப்பாக புனித வெள்ளியாகி இன்று எங்களுடைய ஒருத்தல் முயற்சியாலும் ஒரு சிந்தியாலும் உம்மோடு இணைய எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர்.
ஆண்டவரே, நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்து இறைவனின் அருளை பெற்றுத் தந்தவரே, நாற்பது நாட்களாக நாங்களும் ஜெபத்திலும் தபத்திலும் குறிப்பாக புனித வெள்ளியாகிய எங்களுடைய ஒருத்தல் முயற்சியாலும் ஒரு சந்தியாலும் உம்மோடு இணைய எங்களுக்கு உதவி செய்து
அதிகமான உணவை உண்டு மற்றவர்களின் தேவைகளை அறியாமல் இருந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன்.
அதிகமான உணவை உண்டு மற்றவர்கள் தேவைகளை அறியாமல் தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறேன்.
நீர் கொடுக்கிற உணவை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ அருள்தாரும்.
நீர் கொடுக்கின்ற உணவை மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ அருள் தாரும்.
ஆறாவது, சோம்பல். சோம்பலின் பாவம் பெரும்பாலும் சோம்பல் அல்லது சலிப்பு என்று குறிப்பிடப்படுகிறது. இதிலிருந்து விடுவிக்க ஒரு சிறந்த வழி விடாமுயற்சியின் மூலம் நம் செயல்களை கவனத்துடன் இருக்க உதவும் நல் ஒழுக்கம். இதனால் அவை நல்லதை நோக்கி ஈர்க்கின்றன.
கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். இயேசுவே ஆண்டவரே, நீர் திருவிவிலியத்திலே கூறுகிறீர், உழைக்காதவன் உண்ணலாகாது என்று.
இயேசுவே ஆண்டவரே, நீர் திருவிவிலியத்திலே கூறுகிறீர்,
ஆண்டவரே இயேசுவே, பல வேளைகளிலே எங்களுடைய பெற்றோர்களின் உழைப்பாலும் அவருடைய கடின வேலைகளினாலும் இளையோர்கள் பலர் சோம்பேறித்தனமாக இருந்து பொறுப்பற்ற நிலைகளுக்கு தள்ளப்படுகிறார்கள்.
ஆண்டவரே வேளைகளிலே எங்களுடைய பெற்றோருடைய உழைப்பால் அவருடைய வேலைகளினால் இளையோர்கள் பலர் சோம்பேறித்தனமாக பொறுப்பற்ற தள்ளப்படுகிறார்கள்.
உலகில் வாழ்கிற எல்லா இளையோர்களையும் ஆசிர்வதியும்.
உலகில் வாழ்கிற
கொடுக்கப்பட்ட திறமைகளை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் காண அருள்தாரும்.
கொடுக்கப்பட்ட நல்ல முறையில் வாழ்க்கையில்
ஆறாவது, காமம். அதிகமாக பாலிய மயக்கப்பட்டு மற்றும் வெளிப்படையான உள் அடைக்காரத்தின் உடனடி அணுகல் உள்ள சமூகத்தில் பாலியல் தொடர்பான ஒழுங்கற்ற செயல்கள் ஏராளமான உள்ளன. காமம் தற்காலிக பொருட்களுக்கான அதிகப்படியான ஆசையிலும் தன்னை வெளிப்படுத்தி கொள்ளலாம். நமது உடைந்த மனித குலத்திற்கு இருக்கும் காமப்போப்புகளை எதிர்க்கது எதிர்ப்பதற்கான சிறந்த வழி கற்பு. கற்பு என்பது நபருக்குள் பாவுணர்வை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து அதன் மூலம் மனிதனின் உடலிலும் ஆன்மீக இருப்பிலும் உள் ஒற்றுமை என்று வலியுறுத்தப்படுகிறது.
கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, காம உணர்வுகளை தூண்டி எழுப்புகிற
ஆண்டவரே இயேசுவே, காம உணர்வுகளை தூண்டி எழுப்புகிற
மொபைல் காட்சிகளையும் போனோகிராஃபி நிகழ்வுகளையும் பார்த்து அடிமையாக இருக்கிற எல்லா நபர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
காட்சிகளையும் அடிமையாக
ஆண்டவரே, தூய்மையின் எண்ணத்தை கொண்டு வாழ்ந்தவரே, நாங்களும் உடலிலும் உள்ளத்திலும் ஆன்மாவிலும் தூய்மை உடையவர்களாக வாழ எங்களுக்கு அருள்தாரும்.
திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் இரட்சணியம். திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் இரட்சணியம். திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் இரட்சணியம். இறையேசு அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இப்போது நாம் திருச்சிலுவை ஆராதனைக்கு கடந்து செல்கிறோம். திருச்சிலுவையானது பல இடங்களில் வைக்கப்படும். குடும்பமாக நீங்கள் வந்து திருச்சிலுவை முத்தை செய்துவிட்டு நீங்கள் கடவுளுக்காக கொடுக்க விரும்புகிற